முடிக்கிறேன். எனக்கு பின்னால் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மானங்கெட்ட மோடி அவர்களே, சரிய சட்டத்தை கை வைக்க நினைக்காதீர்கள். இந்திய தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 25 கோடி முஸ்லீம்களின் ஜனாசாக்கள் மீதுதான் உங்களால் இந்த சட்டத்தை நிறைவேற்ற முடியும். அப்படி ஒரு நிலை இந்தியாவிலே ஏற்பட்டாலும் கூட, ஒரு முஸ்லீம் கூட இந்தியாவிலே இல்லை என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட உங்களால் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த முடியாது. இது பொறுக்கிகளால் உருவாக்கப்பட்ட சட்டம் அல்ல, இறைவனினுடைய குர்ஆனிய சட்டம். இந்த தேசத்தினுடைய தவிடு கூட தானியங்கி துப்பாக்கியாக மாறி சரிய சட்டத்திற்கு ஆதரவாக வெடிக்கும், வெடிக்கும், வெடிக்கும் என்பதை மிக தெளிவாக நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மோடி அவர்களே, சரிய சட்டத்தை உங்களால் சீண்டி பார்க்கக்கூடிய எண்ணத்தை முதலிலே கைவிட்டு இந்த நாட்டினுடைய பஞ்ச பராரிகளாக இன்று மாறி போயிருக்கின்ற மக்களின் மீது உங்களுடைய பார்வையை செலுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு, என் அன்பிற்கினிய இஸ்லாமிய பெருமக்களே, போரிடும் வரை நெருப்புக்கு நிலமாக இருப்போம், இல்லை என்று சொன்னால் இந்திய மண்ணுக்கு உரமாக மாறுவோம் என்பதை கூறிக்கொண்டு, இனி இந்திய தேசத்தில் கண்ணீர் வடிப்பது அவமானம், களத்திற்கு அவமானம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.